அனைவருக்கும் SHIVANSHAKTHI ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற ஜனவரி மாதம் 29ஆம் தேதி, அதாவது தை மாதம் 16ஆம் தேதி பார்த்தோம் அப்படின்னா அமாவாசை, தை அமாவாசை நிகழ்கிறது. பொதுவாகவே அமாவாசை திதி அப்படின்னு சொன்னாலே ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு திதி நாள். அதிலும் குறிப்பிட்டு தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அப்படின்றதுக்கே ஒரு தனி மகத்துவமும் கோடி நன்மைகளும் கிடைக்கக்கூடிய வகையில் அமையப்படுதுங்க. இந்த அமாவாசை நாளில் பெண்கள் தர்ப்பணம் செய்யலாமா? தை அமாவாசை திதி கொடுக்கக்கூடிய முறைகள் என்னென்ன? தை அமாவாசை அன்று நாம் திதி கொடுக்குறோம் அப்படின்னா 7 தலைமுறை பாவம் நீங்க எந்த 3 பொருட்களை நாம் தானம் செய்யலாம்? அது மட்டும் இல்லாமல் இந்த தை அமாவாசை அன்று பித்ரு தர்ப்பணம் செய்ய வேண்டிய சிறப்புகள் குறித்து நாம் இன்னைக்கான பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமாவாசை நாளில் பெண்கள் தர்ப்பணம் செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற கேள்வி முதல்ல நம்ம அனைவருக்குமே எழுங்க. தை அமாவாசை திதி கொடுக்கக்கூடிய முறை என்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். ஒவ்வொரு மாதமும் அமாவாசை திதி வருது. அமாவாசைக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பித்ருக்களுக்கும் முன்னோர்களுக்கும் திதி கொடுக்க முடியலை அப்படிங்கிறவங்க, முறையாக தர்ப்பணம் செய்யலை அப்படிங்கிறவங்க, அப்படி இல்லைன்னா திதி கொடுக்க தவறி இருந்தாலும் கூட தை அமாவாசை தினத்தன்று தர்ப்பணம் செய்வது ஆண்டு முழுவதும் செய்த பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்வதுண்டு. அது மட்டும் இல்லாமல் முன்னோர்கள் மகிழ்ச்சியாகவும் அவர்களின் ஆன்மா சாந்தி அடையவும் உதவுங்க. குறிப்பாக ஆடி அமாவாசை, தை அமாவாசை போன்ற முக்கியமான அமாவாசை நாட்களில் கண்டிப்பாக திதி கொடுக்கணும். தை அமாவாசைக்கு பெண்கள் தர்ப்பணம் செய்யலாமா? இது போன்ற திதி பித்ரு காரியம் செய்யறது, உபவாசனைகள் உள்ளிட்டவற்றை பெண்கள் செய்யலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி அப்போது எழுந்து வருது. இன்னும் சில நாட்களில் 2025 தை அமாவாசை வருது. ஆண்கள் இல்லாத வீட்டில் அல்லது ஆண் குழந்தை இல்லை என்றால் திருமணம் செய்யாத பெண்கள், கணவனை இழந்தவர்கள் பெண்கள் ஆடி அமாவாசைக்கு பெண்கள் தர்ப்பணம் செய்யலாமா, திதி கொடுக்கலாமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பெரும்பாலான சமூகங்களில் பித்ருக்களுக்கான காரியம் திதி மற்றும் தர்ப்பணம் செய்யும் போது திருமணம் ஆனால் ஆண் மட்டும் தனியே செய்ய முடியாது. கணவன் மனைவி இருவரும் ஒன்றாக அமர்ந்து திதி கொடுக்கும் வழக்கம்தான் இருந்து வந்துட்டுருக்கு. அதனால பெண்கள் நேரடியாக தர்ப்பணம் செய்வதோ திதியோ கொடுக்கிறது பழக்கத்துல காணப்படலை அப்படின்னாலும் கூட தம்பதிகளாகத்தான் பித்ரு காரியங்களையும் ஒன்றாகத்தான் செய்கிறாங்க. அதனால எல்லா வகையான பித்ரு காரியங்கள்லையும் பெண்களினுடைய பங்கு அப்படிங்கிறது இன்றியமையாதது அப்படின்னு சொல்லலாம்.
இதில் மாத அமாவாசை திதி மற்றும் தர்ப்பணமும் அடங்குங்க. பொதுவாகவே தை அமாவாசைக்கு திதி கொடுக்க முடியலை அப்படின்றக்கூடிய பட்சத்தில் அமாவாசை நாளன்று அந்தணர்களுக்கு தானம் அளிப்பது வழக்கம். குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு இதில் நம்பிக்கை இல்லாத பட்சத்தில் பெண்கள் அந்தணர்களுக்கு, புரோகிதர்களுக்கு அரிசி, வாழைக்காய் தங்களால் இயன்ற தொகையை தட்சணையாக வைத்து கொடுக்கலாம். ஒரு சிலருக்கு இது போன்ற தர்ப்பணம் செய்வது, திதி கொடுப்பது போன்றவற்றில் நம்பிக்கை இருக்காது. அவ்வாறு இருப்பவங்க தை அமாவாசை நாளில் உணவை தானமாக அளிக்கலாம். அன்னதானம் அப்படின்னு பொதுவாக செய்வது ஒரு பக்கம் இருக்கும்போது 2025 தை அமாவாசை நாளில் வீட்டுக்கு அழைத்து உணவளித்து தங்களால் இயன்ற தொகையை கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்பவும் சிறப்புக்குரியது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த அமாவாசை தினத்தன்று நாம் என்ன மாதிரியான பொருட்களை தானமாக கொடுக்கலாம்? நாம் செய்த பாவங்கள் மட்டும் இல்லாமல் நம்முடைய 7 தலைமுறை முன்னோர்கள் செய்த பாவங்களும் நீங்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த ஆண்டு தை அமாவாசை ஜனவரி 29ஆம் தேதி புதன்கிழமை வருதுங்க. ஜனவரி 28ஆம் தேதி இரவு 8:10 மணிக்கு துவங்கி ஜனவரி 29ஆம் தேதி இரவு 7:21 வரைக்கும் அமாவாசை திதி இருக்கு. இது பெருமாள் வழிபாட்டிற்குரிய புதன்கிழமைகள்ல பெருமாளுக்குரிய திருவோண நட்சத்திரத்துடன் இணைந்து வருவது மற்றொரு தனி சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் 3 முக்கிய பொருட்களை தானம் அளிப்பது மிக மிக சிறந்தது. அதாவது தை அமாவாசை அன்று எந்தெந்த பொருட்களை தானம் செய்ய வேண்டும், யாருக்கு தானம் அளிக்கணும், என்ன மாதிரியான பொருட்களை தானம் அளித்தால் நவக்கிரக தோஷங்கள்ல இருந்து விடுபட முடியும் அப்படிங்கிறத பார்க்கலாம். தை அமாவாசையில முன்னோர்களுக்கு பித்ரு தர்ப்பணம் அளிப்பதுடன் தானம் வழங்குவது மிக மிக முக்கியமானது. அதிலும் அந்தணர்களுக்கு தானம் வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா அந்தணர்களுக்கும் தானம் அளிக்க கூடாது. முன்னோர்களுக்கு தர்ப்பண காரியங்கள் செய்து வைக்கும் அந்தணர்களுக்கு மட்டுமே தானம் அளிக்கணும். அமாவாசை அப்படிங்கிறது சந்திரனுக்குரிய தினம் அப்படிங்கிறதுனால சந்திரனுக்குரிய பொருட்களான வெள்ளை நிற வஸ்திரங்கள், பச்சரிசி, பச்சை காய்கறிகள் ஆகிய 3 பொருட்களை தானம் அளிப்பது சிறப்பு. தர்ப்பண காரியங்கள் செய்யும் அந்தணர்களுக்கு இந்த 3 பொருட்களை தானம் அளித்தால் மட்டுமே அது முன்னோர்களை சென்று சேரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இது தவிர சனிகாரத்துவம் உடையவர்களும் தானம் அளிப்பது சிறந்தது. அதாவது மாற்றுத்திறன் கொண்டவங்க, சாலையோரங்களில் வசிக்கிறவங்க, அனைவராலும் கைவிடப்பட்டவர்கள் ஆகியோருக்கு உதவி செய்யறது சிறப்புக்குரியது. சாலையோரங்களில் யாசகம் வாங்கி சாப்பிடுபவர்களுக்கு உணவு அளிப்பது, சாலையோரம் வசிப்பவர்களுக்கு போர்வை வாங்கி கொடுப்பது நல்லது. குறிப்பாக கருப்பு நிற கம்பளி போர்வை வாங்கி கொடுப்பது சனி பகவானின் பிடியில இருந்து விடுபடுவதற்கும் பித்ருக்களின் ஆசியை பெறுவதற்கும் ஏற்றதாகவே இருக்கும். தை அமாவாசை அன்று இவற்றை செய்து முன்னோர்களுக்கு விருப்பமான உணவுகளை படைத்து வழிபடுவது பித்ருக்களின் ஆசையை பெற்றுத்தரும். அதனால் நம்மளுடைய பாவங்கள்ல இருந்தும் விடுபட முடியும். தை அமாவாசையில காலையிலேயே முன்னோர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் இறைத்து விட வேண்டும். இது அவர்களை திருப்தி அடைய செய்யும். அப்படிங்கிறதுனால நம்மளுடைய பாவங்கள் மட்டும் இல்லாமல் நமக்கு முந்தைய தலைமுறையில் இருந்தவர்கள் செய்த பாவங்கள், பித்ரு காரியங்கள் செய்யாமல் விட்ட குறைகள், தவறுகள் ஆகியன நீங்கி நன்மைகள் அதிகரிக்கும் அப்படிங்கிறது ஐதீகம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசியில் வரக்கூடிய மகாலய அமாவாசை, இது எல்லாமே முக்கியமானது அப்படின்னு சொல்லலாம். வருடம் முழுவதும் அமாவாசை நாட்களில் விரதம் இருந்து பித்ரு தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க இந்த 3 அமாவாசைகளில் விரதம் இருந்து பித்ருக்களை வழிபாடு செய்தாலே நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த ஆண்டின் தை அமாவாசையானது ஜனவரி 29ஆம் தேதி புதன்கிழமை வருதுங்க. ஜனவரி 28ஆம் தேதி இரவு தான் 8:10 மணிக்கு அமாவாசை துவங்கி ஜனவரி 29ஆம் தேதி இரவு 7:21 வரைக்கும் அமாவாசை திதி இருக்கு. அன்று பெருமாளுக்குரிய திருவோண நட்சத்திரமும் இணைந்து வருவது கூடுதல் சிறப்பு. அன்னைக்கு புதன்கிழமை அப்படிங்கிறதுனால காலையில் 7:30 முதல் 9 மணி வரையிலான நேரம் யமகண்டமாகவும், பகல் 12 முதல் 1:30 வரையிலான நேரத்தில் ராகு காலமும் இருக்குங்க. அதனால இந்த நேரங்களை மட்டும் தவிர்த்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது சிறப்புக்குரியது. பொதுவாக தர்ப்பணம் கொடுக்கிறவங்க உச்சி காலத்திற்கு முன்பாக தர்ப்பணம் கொடுக்க வேண்டியது அவசியம். அமாவாசையின் சிறப்பு அப்படின்னு பார்த்தோன்னா மகாலய அமாவாசை அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய புரட்டாசி அமாவாசை முன்னோர்களான பித்ருக்கள் பூலோகம் வந்தடைந்து மகாலயபட்ச காலத்துல தங்கி இருந்து அருள் புரிவாங்க. அதே போல தை அமாவாசை அன்று பித்ருக்கள் தர்ப்பணம் கொடுக்கும் தம் சந்ததிகளுக்கு நல்லருள் வழங்கி பிதுர்லோகம் திரும்புவாங்க அப்படிங்கிறது ஐதீகம். திதி எப்ப நாம கொடுக்கலாம்? நாள் முழுவதும் அமாவாசை திதி இருந்தாலும் காலை பொழுதிலேயே தர்ப்பணம் கொடுக்க வேண்டியது அவசியம். அதிலும் உச்சி பொழுதிற்குள் பிதுர் காரியங்களை நிறைவேற்றி எள்ளும் தண்ணீரும் இறைத்து காகத்திற்கு உணவிட வேண்டும். உச்சி பொழுதிற்கு பிறகு தர்ப்பணம் கொடுக்க கூடாது. அதே மாதிரி வீட்டில் இருக்க இந்த பொருட்களை எந்த திசையில் வைத்தா நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா செல்வம் பெருகும். அதாவது தை அமாவாசை தர்ப்பணம் எங்கெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது பொதுவாக ஒவ்வொரு அமாவாசை தினங்கள்லையுமே தர்ப்பணம் கொடுக்க வேண்டியவங்க முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது அவசியம். அப்படி தர்ப்பணம் கொடுக்கிறவங்க நீர்நிலைகள், ஆறு, நதிக்கரைகளில் கொடுப்பது மிகவும் விசேஷமானது. பொதுவாக தர்ப்பணம், சிரார்த்தம் அப்படின்னு இரண்டு இருக்கு. இதுல வித்தியாசமும் இருக்கு. தர்ப்பணம் அப்படின்னு பார்த்தோம்னா அமாவாசை அன்று முன்னோர்களை நினைத்து எள்ளும் தண்ணீரும் இறைத்து செய்யக்கூடிய வழிபாடு தர்ப்பணம். இது ஒவ்வொரு அமாவாசை அன்றும் நாம செய்யலாம். தர்ப்பணம் செய்த பின் வீட்டில் இலை போட்டு முன்னோர்களுக்கு படைத்து விட்டு சாப்பிடுவது, பசுமாட்டுக்கு கீரை அப்படி இல்லைன்னா அரிசி கலந்த உணவை அளிப்பது உள்ளிட்டவை தர்ப்பணத்தில் அடங்கும். சிரார்த்தம் அப்படின்னா ஒருவர் இறந்தால் அவரை நினைத்து ஒவ்வொரு ஆண்டும் அவர் இறந்த அதே தேதியில் நாம வீட்டில் அல்லது கோயிலில் சென்று செய்யக்கூடிய வழிபாடு சிரார்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் பிண்டம் வைத்து வழிபடுவது சிறந்தது. குறிப்பாக அவர் இறந்த நாளின் போது வரக்கூடிய திதியில செய்வது சிரார்த்தம் அப்படின்னு சாஸ்திரமும் சொல்லுது. யாரெல்லாம் தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னா தாய் தந்தை இல்லாத ஆண்கள் இந்த விரதத்தை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். பொதுவாக இந்த விரதத்தை பெண்கள் மேற்கொள்ளக்கூடாது. ஆனால் கணவர் இல்லாத பெண்கள் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். வியூவர்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பெருமளவில் பயனுள்ள விதத்தில் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ள விகிதத்தில் இருந்ததுன்னா வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சிவன் சக்தி ஜோதிட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.